Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு பார்க்கறது வந்து தைப்பூச விரதம், அதனுடைய எப்படி இருக்க போகிறோம், அதுக்கு வந்து எளிய முறை பூஜை, அதை நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் விரதங்களில் மிக முக்கியமான விரதம் தைப்பூச விரதம். இந்த ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. பழனியில தான் முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கும் வழக்கம் தோன்றியது. காவடி எடுக்கும் முறை தோன்றிய நாளான தை மாத பௌர்ணமியில் விழா எடுத்து கொண்டாடுவதே தைப்பூச திருநாளாகும். முருகனுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஓரு நாட்கள், பதினோரு நாட்கள், அப்புறம் ஆறு நாட்கள், இந்த மாதிரி நீளமாக இருக்கிற விரதமே வந்து இந்த தைப்பூச விரதம் தான். அது வந்துட்டு நாம் வந்து முருகன் படமோ இல்லை உருவச்சிலை இருந்தாலோ அதற்கு மஞ்சள் எல்லாம் வைத்து மலர்களால் அலங்கரித்து குங்குமம் மஞ்சள் வைத்து விட்டு நாம் அதுக்கு வந்து தீபங்கள் ஷட்கோண கோலம் போடலாம், இல்லை சரவண பவ கோலம் போட்டுட்டு ஷட்கோண கோலம் போட்டால் அதுலேயும் சரவண பவ என்று எழுத வேண்டும். ச சரவண பவ கோலம் நட்சத்திர கோலம் போட்டு ஓம் சரவண பவ என்று போட்டுட்டு அதுக்கு நைவேத்தியமாக பால், சர்க்கரை, கற்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், பஞ்சாமிர்த பிரியனான முருகனுக்கு நாம் இதையெல்லாம் செலுத்திட்டு நாம் வந்து வீட்டில் இருந்துட்டு கந்த சஷ்டி கவசம் காலையிலும் மாலையிலும் கட்டாயம் படிக்க வேண்டும். திருப்புகழ், வேல்மாறல், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கமா குமாரஸ்தவம் அப்படின்னு நாம் வந்து முருகனை நினைத்து படிக்கலாம். அதுக்கு நைவேத்தியம் வந்து இது மாதிரி வச்சுட்டு நாம் வந்து எளிய முறையில் நாம் வந்து பக்தி ஸ்ரத்தையுடன் நம்ம முருகனை வழிபட நமக்கு வந்து எல்லா வேண்டுதல்களையும் அவர் நிறைவேற்றி வைப்பார். நம்ம முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றிவிட்டு வரலாம். அப்படி வந்து சிலர் வந்து கடுமையான விரதம், வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டே கூட விரதம் இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ நவீன காலத்தில் இருக்கிறதுனால நாம் வந்து முருகன் பாடல்களை நாம் வந்து டிவிலேயோ இல்லை மொபைல்லையோ இல்லை டேப் ரெக்கார்டர் எதுலேயுமே நம்ம வந்துட்டு நாம் அதை ஒலிக்க கேட்டு நாம் அதை வந்துட்டு தினமும் அப்படியே மனசார நினச்சி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். அவரை நினைத்து வழிபட அனைத்து நன்மைகளும் நமக்கு கொடுப்பாரு. இந்த மாதிரி. ஆனால் இப்போ வந்து நிறைய பேரால் விரதம் இருக்க முடியாது இல்லைங்களா? நிறைய பேர் மருந்து மாத்திரை சாப்பிட்றோன்னு சொல்கிறீங்க. அதனால் விரதம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, மனதார நாம் வந்து இப்படி விளக்கேற்றி விட்டு முருகனுக்கு அனைத்து அலங்காரமும் செய்துட்டு நாம் நைவேத்தியம் வச்சு எளிய முறையில் பூஜை செய்து மனதார தீபதூப ஆராதனை காட்டினாலே நாம் வந்து முருகனை வழிபட இது தைப்பூச விரதம் வந்து நம்ம இப்படி கடைப்பிடிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கடைப்பிடிச்சு முருகனை வேண்டி என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது நம்ம முருகனுக்கு கட்டாயம் வைப்பார். நம்ம பாருங்கள், இப்போ முத்துமலை முருகனுடைய இப்போ ஃபோட்டோ பார்த்துட்ருக்குறோம். முத்துமலை முருகன் நம்மளுக்கு எல்லா விதமான வளங்களும் நலங்களும் அருள்வார். ஸ்வரன் ஆர்யா.